தவறான ஆடை அலங்காரங்கள், தவறான ஆடை வஸ்துக்கள், இப்படி இந்த தேசம் தள்ளப்பட்டிருக்கு மகளே. இந்த செய்தி நீ சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாது. இந்த செய்தி நீ சாதாரணமாக எடுத்துக்கொண்டால் இந்த தூண்டில சிக்கிற மீன் நிறைய பேர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாங்க. இந்த தூண்டில சிக்கிற நிறைய மனிதர்கள் இன்றைக்கும் பயங்கரமான வேதனையில் இருக்கிறார்கள். இந்த தூண்டிலில் சிக்கிய சாத்தானுடைய அந்த தூண்டிலில் சிக்கிய அநேக மனிதர்கள் இன்றும் கட்டப்பட்டிருக்கிறார்கள். அநேகர் வாழ்க்கை இழந்திருக்கிறார்கள். அநேகர் வாழ்க்கை முடிய போகிற சூழ்நிலைக்கு வந்துவிட்டது. கண்ணீருக்கும் அந்த குடும்பத்தினுடைய சோகத்திற்கும் வறுமைக்கும் தரித்திரத்திற்கும் போராட்டத்திற்கும் காரணம் எது என்றால், இந்த பிசாசு வீசிய இந்த தூண்டிலில் அவர்கள் புழு என்று ஆசை என்று நினைத்து சாப்பிட வந்தார்கள். ஆனால் வகை தெரியாமல் மாட்டிக்கொண்டு அவர் வாழ்க்கை இழந்து போயிருக்கிறார். எத்தனையோ சிறு பெண் பிள்ளைகள் கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள் நம் தேசத்தில். எத்தனையோ சிறு பெண் பிள்ளைகள் இன்று விபச்சார விடுதியிலே போய் கொண்டிருக்கிறார்கள். சினிமா மோகத்தில் அழிந்து கொண்டிருக்கிறார்கள். தவறான உடை அலங்காரத்தில் இதுதான் ஆசை, இதுதான் டெக்னாலஜி, இதுதான் பேஷன், இதுதான் என்னுடைய ஆஸ்தி அந்தஸ்து என்று வாழ்க்கையை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு நீ மாட்டிக்கொள்ளாதே, நீ சிக்கிக் கொள்ளாதே. இந்த தேவன் சதா காலமும் உயிரோடு இருக்கிற தேவன். இவர் உங்களை பார்த்து பேசிக் கொண்டிருக்கிறார். இன்றைக்கு நீயே தப்பிக்கவில்லை என்றால், இன்றைக்கு நீயே இந்த புழுவை பார்த்து புழு, ஆசை, பாசம், நேசம் அப்படின்னு இந்த வேஷம் தெரியாமல் நீ அதில் போய் சிக்கிக் கொள்ளாதே. சிக்கிக் கொண்டாய் என்றால் நீயே தேவனை ஆராதிக்க நீயே தப்பிக்க முடியவில்லை என்றால், தேவனை ஆராதிக்காத இத்தனை கோடி மக்களுக்கு உன்னால் எப்படி ஜெபிக்க முடியும்? இத்தனை கோடி மனிதர்களுக்கு உன்னால் எப்படி தேவனிடத்தில் போராட முடியும்? இந்த முழு கிராமத்திற்கு உன்னால் எப்படி ஆண்டவரிடத்தில் பரிந்து பேச முடியும்? இன்னைக்கு ஜாக்கிரதைப்படு. நாம் கொஞ்ச நேரம் அப்படி கண்ணை மூட போறோம். அமர்ந்த இடத்திலே மூடுங்க, அமர்ந்த இடத்திலே மூடுங்க. என்னைக்கு இந்த செய்தி உங்க வாழ்க்கையில கிரியை செய்ய வேண்டும். பரிசுத்த ஆவியானவரே, அப்பா, இந்த தூண்டிலை போல ஆண்டவரே, என்னுடைய வாழ்க்கையில பிசாசு எத்தனையோ ஆண்டவரே இச்சைகளை விதைத்திருக்கிறான், எத்தனையோ பாவத்தை விதைத்திருக்கிறான், எத்தனையோ சாபத்தை விதைத்திருக்கிறான். அதை நாங்கள் நம்பி போய்விடக் கூடாதுப்பா. ஆண்டவரே, எத்தனையோ பெண் பிள்ளைகள் இதை நம்பி போய்விட்டார்கள், எத்தனையோ ஆண் பிள்ளைகள் நம்பி போய்விட்டார்கள், ஆண்டவரே, எத்தனையோ சிறு குழந்தைகள் நம்பி போய்விட்டார்கள். இயேசுவின் நாமத்தினாலே இந்த புழுவாகி இந்த ஆசையிலிருந்து, இந்த பிசாசு விதித்த தந்திரத்திலிருந்து இயேசுவின் நாமத்தினால் இந்த தேசம் விடுதலையாக வேண்டும். அந்த விடுதலை என் மூலமாக தொடங்க வேண்டும். எல்லா விதமான துர்க்கிரியைகளையும் இந்த பிசாசு விதைத்திருக்கிற இந்த தூண்டிலில் நாங்கள் சிக்கிக் கொள்ளாதபடிக்கு இயேசுவின் நாமத்தினாலே அவைகளை முறியடித்து நாங்கள் தேவனுடைய நம்பிக்கையாய் இருப்போம். ஆண்டவரே, நாங்கள் தேவனுடைய பாதத்திற்கு வெளிச்சமாய் எங்களுக்கு கொடுத்த வெளிச்சத்தில் அவர் வழியிலே நாங்கள் நடப்போம். ஆண்டவரே, எங்களை மன்னிங்கப்பா, எங்களை மன்னிங்கப்பா. தேவனை அறிந்து கொண்ட, தேவனை ஆராதித்துக் கொண்டிருந்த நாங்களே வேதத்தை வாசிக்காமல் இருப்போம் என்றால், நாங்களே ஜெபிக்காமல் இருப்போம் என்றால், நாங்களே பரிசுத்தமாய் இருக்காமல் இருப்போம் என்றால், ஆண்டவரே, நீங்கள் யாரை கொண்டு பேசுவீர்கள் ஆண்டவரே? இந்த தேசத்தில் யாரை கொண்டு நீங்கள் ஆண்டவரே அப்பா பரிதவிப்பீர்கள் ஆண்டவரே? இன்றைக்கு எங்களுக்கு ஒரு மாற்று, கையை தூக்கி சொல்லுங்க, ஆண்டவரே, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு மாற்றத்தை தாங்கப்பா, இன்னைக்கு எங்களுக்கு ஒரு மாற்றத்தை தாங்கப்பா. அப்பா, எங்க வாழ்க்கையில் இருக்கிற ஆண்டவரே இந்த காரியத்தை, யாக்கோபு படுத்திருந்த ஒரு கல் தேவனுடைய தூணாய் மாறியது. யாக்கோபு படுத்திருந்த கல் தேவனுடைய தூணாய் மாறியது, அவருடைய வாழ்கின்ற வீடாக மாறியது. எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே நாங்கள் ஒரு தூணாய் மாற வேண்டும். இந்த தேசத்திற்கு ஒரு தூணாய் மாற வேண்டும். எத்தனையோ மிஷனரிமார்கள் இந்த தேசத்திற்கு தூணாய் மாறி இருக்கிறார்கள். எத்தனையோ மிஷனரிகள் ரத்த சாட்சியாய் மரித்திருக்கிறார்கள். ஆண்டவரே, நாங்கள் எங்கள் கிராமத்திற்கு ஒரு தூணாய் மாற வேண்டும். ஆண்டவரே, இயேசுவை பறைசாற்றுகிற ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாய் நாங்கள் மாற வேண்டும். எங்களுக்குள் இருக்கின்ற எல்லா பிசாசின் கிரியைகளையும், எல்லா வகை தேடுகிற பொல்லாத கிரியைகளையும் இயேசுவின் நாமத்தால் நாங்கள் வெளியேற்றுகிறோம்.